சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு புது முடிவு வந்துள்ளது. உன் எதிர்காலத்தில் நீ வாழப்போகும் நபரை நான் தெரிந்து கொண்டேன். அவரை உன்னிடத்தில் நான் அறி அறிமுகப்படுத்தலாம் என்று வந்துள்ளேன். நீ நினைத்தாலும் அவரை மாற்ற முடியாது. இப்பொழுது நான் சொல்லும் நபரோடு தான் உன் வாழ்க்கை இணையப் போகிறது. எதிர்பார்க்காத விதமாக இந்த காரியம் நடைபெறப் போகிறது. உன் வாழ்க்கையில் எத்தனையோ இழந்து விட்டாய். இனி எதை எதை இழக்கப் போகிறேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். காரணங்களோடும் காரணங்கள் இல்லாமலும் எத்தனையோ வருத்தத்தை பெற்றுத்தான் இருக்கிறாய். வாழ்க்கை எப்படியோ போய்கொண்டிருக்கிறது. அதன் பாதையில் நானும் சென்று கொண்டிருக்கிறேன். என்ன நடக்கிறது பார்க்கலாம் என்று காத்து நிற்கிறாய். நடப்பது இதுதான். உன் வாழ்க்கை இரவோடு முடிவு செய்து விட்டது. உன் எதிர்காலம் இவர்தான் என்று முடிவு எடுத்து விட்டது. இவரோடு தான் நீ வாழப்போகிறாய். உனக்கே இதில் விருப்பம் இல்லை என்றாலும் இது நடந்தே தீரும். நடக்கும் கட்டாயத்தில் இருக்கிறது. காலங்கள் கடந்து விட்டது. இன்னும் நாட்களை கழித்தால் உன் வாழ்க்கையே முடிந்துவிடும். நல்லதை தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை நகர்த்துவதுதான் புத்திசாலித்தனம். இப்பொழுது நான் கொடுக்கும் முடிவை எடுத்துக்கொண்டு அந்த உறவை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை தொடங்கினால் புத்திசாலித்தனமாக வாழ்ந்து விடலாம். இந்த உறவு எனக்கு பிடிக்கவில்லை என்று பிடிவாதம் செய்தால் வாய்ப்புக்காக இனி நீ எத்தனை நாள் காத்திருப்பாய்? நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? இன்று உன் எதிர்கால துணையை உன் கனவில் காட்டுகிறேன். நான் நீ விருப்பப்படவில்லை என்று சொன்னது பயந்து விட்டாயா? கலக்கம் வேண்டாம். உன் விருப்பப்படி தான் உன் துணையை நான் தேர்வு செய்துள்ளேன். யாரை விரும்பினாயோ, யாருடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவரை தான் தேர்ந்தெடுத்துள்ளேன். இன்று இரவு உன் கண்களில் அந்த உறவை காட்டுகிறேன். அந்த உறவுதான் உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலத்தில் வரப்போகிறது. உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. நீ நினைத்தபடி சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். நல்லதே நினைத்து வா. இன்று இரவு உன் கனவில் நான் காட்டுகிறேன் யார் என்று. உறங்கச் செல்லும் முன் மனதை தூய்மைப்படுத்தி என் உறவை எனக்கு காட்டுங்கள் என்று கேட்டுவிட்டு என் நாமத்தை ஜபித்து விட்டு உறங்கச் செல். இன்று சந்தோஷப்படும் கனவு வரும். அந்த கனவு நாளை நிஜத்தில் சந்தோஷப்படும்படி நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.